கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றும் உங்களோடு கூட யாத்திராகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் ஆறாவது வசனத்தில் நீங்கள் பரிசுத்த ஜாதி எப்படி என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார். பாருங்கள், கர்த்தர் சீனாய் மலையில் கட்டளைகளை கொடுக்கும் முன்பு சொன்ன வார்த்தைகள். ஐந்தாவது வசனத்திலே பார்க்கும்போது, இப்பொழுது நீங்கள் என் வாக்கை உள்ளபடி கேட்டு என் உடன்படிக்கையை கை கொள்வீர்களானால் சகல ஜனங்களிலும் நீங்களே எனக்கு சொந்த சம்பத்தாய் இருப்பீர்கள், பூமியெல்லாம் என்னுடையது. நீங்கள் எனக்கு ஆசாரிய ராஜ்யமும் பரிசுத்த ஜாதியுமாய் இருப்பீர்கள் என்று நீ இஸ்ரவேல் புத்திரரோடே சொல்ல வேண்டிய வார்த்தைகள் என்றார். பாருங்கள், நீங்கள் கை கொள்ளுவீர்களானால் நீங்கள் எனக்கு பரிசுத்த ஜாதியாய் இருப்பீர்கள். நான்காயிரம் வருடத்தில் ஒருவன் கூட அவர் கட்டளைகளையும் பிரமாணங்களையும் முழுவதுமாய் கை கொள்ள முடியவில்லை. பிதாவும் மனிதனை ஆசீர்வதிக்க முடியவில்லை. கடைசி வரை நியாயப்பிரமாணம் மனிதனை நீதிமானாக்க முடியவில்லை. ஜனங்கள் பரிசுத்த ஜாதியாய் மாற முடியவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் பிதாவாகிய தேவன் குமாரனை அனுப்பினார். ரோமர் எட்டு மூன்றிலே, அது எப்படி எனில் மாம்சத்திலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார். ஹல்லேலூயா. பிரமாணங்களை கை கொண்டுதான் நான் பரிசுத்த ஜாதியாக முடியவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே முடித்த பின் கிறிஸ்துவுக்குள் நான் பரிசுத்த ஜாதியாய் மாறிவிட்டேன். ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பதிலே, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீக ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்த ஜனமாயும் இருக்கிறீர்கள் என்று. இப்பொழுது பரிசுத்த ஜாதியாய் இருக்கிறீர்கள். எப்படி? யாத்திராகமம் பத்தொன்பது ஆறு செய்ய முடியாததை ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது செய்து முடித்தது. பரிசுத்த ஜாதியாய் இருப்பீர்கள் என்று யாத்திராகமம் பத்தொன்பது ஆறு சொல்லியது. பரிசுத்த ஜாதியாய் இருக்கிறீர்கள் என்று ஒன்று பேதுரு இரண்டு ஒன்பது சொல்கிறது. அதுதான் புதிய ஏற்பாடு. அதுதான் கிறிஸ்துவுக்கு பின். ஆமேன். நீங்கள் பரிசுத்த ஜாதியாய் இருக்கிறீர்கள். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.